MS Dhoni retire ஆக போகிறாரு. நீங்கள் எல்லாருமே இத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருந்த உங்கள் தோனியை இனிமேல் நீங்கள் ஒரு கேப்டனாவோ பிளேயராகவோ டீமில் ஒரு மெம்பராகவோ கூட பார்க்க முடியாது. மிஞ்சி போனால் சீக்கிரத்தில் அடுத்த மேட்ச்லேருந்து ஒரு கோச்சாக பார்க்கலான்னு எவனா ஒரு கேனப்பைய பேசலான்னா தயவு செய்து நம்பிடாதீங்க யாரும். மகேந்திர சிங் தோனி ஒரு மிகப்பெரிய சகாப்தம். அவருடைய ரிட்டையர்மெண்ட் நேரம் வந்துருச்சு, அவ்வளோதான். அவர் இனிமேல் ஒரு பிளேயராக கூட இந்த டீமில் இருக்க மாட்டார். சீக்கிரத்தில் ஒரு மென்டராக மாற போகிறாரு அப்படின்னு எவனாவது சொன்னா. ஓகே, ஸோ இந்த செய்தியை நீங்கள்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. மகேந்திர சிங் தோனியோட ரிட்டையர்மெண்ட் வரப்போகுது, அவ்வளோதான் முடிவு பண்ணிட்டாருன்னு மிகப்பெரிய நெட்ஒர்க்லாம் போடுறாங்க. மிகப்பெரிய கிரிக்கெட் நெட்ஒர்க்கு அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய வெப்பில் இந்த மாதிரி ஒரு செய்தியை போடுறது. அப்புறம் வந்து கிரிக்கெட்டில் வந்துட்டு ஐபிஎல்ல கமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கிற சில பேர் வந்து அவங்களுடைய சேனலில் வந்து ஆமாம் நான் பார்த்தேன், நான் கேள்விப்பட்டேன், ஆமாம் உறுதியாக சொல்கிறேன், எனக்கும் அப்படித்தான் தோணுது, மகேந்திர சிங் தோனி கிளம்ப போகிறான், இந்த மாதிரி போடுறவங்களை என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. மகேந்திர சிங் தோனி அவ்வளோ பெரிய ஒரு கோழையா? ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் நான் வந்து எனக்கு சான்ஸ் கிடச்சி நான் பேட்டிங் ஆடி என்னால் பெருசாக விளையாட முடியல, என்னால் அந்த டீமை வின்னிங் லைனுக்கு எடுத்துகிட்டு போக முடியல, ஐயையோ நான் இவ்வளவு பெரிய தோல்விக்கு ஆளாயிட்டேன்னு ஐயோ அப்படின்னு ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு ஆள் அவர். விராட் கோலி, ரோஹித் சர்மா, மகேந்திர சிங் தோனி, அப்புறம் இந்த மாதிரி ஒரு 10 பேர் இருப்பாங்க இல்லையா, இந்த கிரிக்கெட்டோடைய ஐகான்ஸ். இந்தியன் கிரிக்கெட் மட்டும் கிடையாது, வேர்ல்டு கிரிக்கெட்லேயே சில ஐகான்ஸ் இருப்பாங்களே, அவங்களெல்லாம் பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுது அவங்களுக்குலாம். அவங்கள யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரிலாம் ஒரு 2-3 சம்பவத்துக்காக ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுற ஆளா? ஆமாம் ஆமாம் விகேவும் சொல்ல போகிறாருங்க, ஆமாம் ஆமாம் அவரும் ஃபார்மில் இல்லாமல் இருக்கார், ரோஹித் கூட பாருங்க, எனக்கு தெரிஞ்சு 3 பேரும் அட் அ டைமில் இவர் 7 மணிக்கும் இவர் 8 மணிக்கும் இவர் 9 மணிக்கும் வர சனிக்கிழமை காலையில் சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறதான் நான் கூட ஃபஸ்ட் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஏதோ ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த ஏப்ரல் ஃபுல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் சுற்றிட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி யாரோ போட்ட வீடியோவை பார்த்து சீரியஸ் நினச்சி நம்பி ஏதோ 2 பேர் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் தான் வந்து இந்த முக்கிய பெரிய பெரிய ஆளுங்க சொன்னேன் தெரியுமா, நான் வெப்பில் கிரிக்கெட்டை பற்றி முக்கியமாக பெருசாக பேசக்கூடியவங்க, ஒரு மிக முக்கிய ஜேர்னல்ஸு, இவங்கெல்லாம் அதை பற்றி போட ஆரம்பிக்கும் போது எனக்கே ஒரு நிமிஷம் டர் ஆயிடுச்சு. என்ன நம்ம ஏதோ செய்தியை சந்திக்காமல் விட்டுட்டோமா, நம்ம கண்ணில் படாமல் போயிடுச்சா, இவங்க கண்ணிலலாம் பட்டது நமக்கு தெரியாமல் போயிடுச்சா அப்படின்னு. அப்புறம் அலசி ஆராயிற அளவுக்கு கூட எனக்கு வந்துட்டு நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும் நம்ம ரொம்ப லெத்தாஜிக்காக இருந்துடக்கூடாதுன்னு செக் பண்ணுறேன் அப்படின்னா எதுவுமே இல்லையே, எதை வச்சு இவங்களாம் அதை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ அதனால் மக்களே தயவு செய்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய இந்த லெஜண்ட்ஸ் யாருமே கோழைகள் இல்லை.
ஒரு டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது மகேந்திர சிங் தோனி போன்ற ஒருவர், ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட்டின் ஜாம்பவான் லெஜண்ட், இவர் வந்து ஒரு 3 மேட்ச் முடிவில் CSK நிலைமையை பார்த்தும் தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து மனம் வருந்தி ஐயோ என்னால் முடியலையே, நான் என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு போகிற ஆளுங்க கிடையாதுங்க. ப்ளீஸ் தயவு செய்து இது போன்ற வீடியோக்களை நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மகேந்திர சிங் தோனி கண்டிப்பாக இந்த சீசனில் மிச்ச மேட்சஸை விளாட போகிறாரு. அதுக்கு எல்லா வகையிலையும் என்னால் எழுதி கொடுக்க முடியும், உறுதி. அது மீறி ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு வந்து என்னை கேளுங்க, அப்போ நான் பதில் பேசுகிறேன். பட் அதனால் நம்ம மகேந்திர சிங் தோனி இந்த விஷயத்தை பற்றி யாரும் கேட்க வேணாம், அவராக பதில் சொல்லுவாரான்னு எதிர்பார்க்க வேணாம். தயவு செய்து இந்த யாராவது ஒருத்தங்க போயிட்டு தோனி இந்த மாதிரி ஒரு ரூமர் வந்துச்சு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அவர் நிறைய ப்ரெஸ் மீட்ஸ் அட்டன் பண்ணுறாரு. ஐ மீன் எப்படின்னா இந்த கமர்ஷியலாக ஈவெண்ட்ஸ் CSK உடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக இவர் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்றனால CSK உடைய கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்குது மேட்சஸ்க்கு நடுவில் சென்னையில் இந்த மாதிரிலாம். ஸோ அதை அட்டன் பண்ண போகிற இடத்துல ஏதாவது ஒரு ஜேர்னலிஸ்ட் யாராவது இந்த கேள்வியை மட்டும் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை விட ஒரு மிகப்பெரிய மாக்காந்தனம் வேறு எதுவும் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். அதனால் தயவு செய்து யாரும் இதையெல்லாம் நம்பாமல் மேட்சை மேட்சாக ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேவரட் கிரிக்கெட்டர்ஸ் மகேந்திர சிங் தோனி, ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற 3 பேரை தாண்டி இன்னும் நிறைய பேர் அவங்க அவங்களுடைய ஃப்ரான்ச்சைஸிக்காக கேப்டன்சிலையும் அடுத்த ரோல்ஸ்லையும் வந்து இந்த டீமில் விளையாடிட்டு இருக்கிறாங்க இந்த IPL 2025. அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது போன்ற ரூமர்ஸை நம்ப வேண்டாம். மகேந்திர சிங் தோனி தொடர்ந்து விளையாடுவார் இந்த IPL 2025 முடிவில். தோனியோ கோலியோ ரோஹித்தோ 3 பேரில் யாரோ ஒருத்தங்க கூட தான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணாமல் இந்த 3 மேட்ச்சில் நடந்த ஃபெயிலியர்ஸ் இந்த 3 பேருக்கும் இருக்குது இல்லையா, அதை வந்து ஓவர் கம் பண்ணி தான் யாருங்கிறதெல்லாம் காட்டாமல் இவங்க யாரும் வெளியே போக மாட்டாங்க.